அனைவருக்கும் வணக்கம். இளநீர் குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். உடல் எடை அதிகமாக இருப்பவர்கள் இளநீரை அதிகமாக குடிக்கலாம். இளநீரில் குறைந்த அளவே கொழுப்பு இருக்கிறது. மேலும் இதை பருகும் பொழுது வயிறு நிறைந்து விடுவதால் தேவையில்லாமல் அதிகமாக உணவு உண்ண வேண்டியது இல்லை. அதனால் உடல் எடையும் விரைவில் குறைத்து விடலாம். நீரிழிவு நோயாளிகள் இளநீரை அதிகமாக குடித்து வருவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். வைரஸ் நோய்கள் மற்றும் சளி காய்ச்சல் சில வைரஸ் கிருமிகளால் நம் உடலை தாக்குகிறது. இளநீரில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அடங்கியிருப்பதால் வைரஸ் தாக்குதலுக்கு நல்ல மருந்தாக அமைகிறது. இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவர்களுக்கு இளநீர் ஒரு நல்ல மருந்தாக அமைகிறது. இளநீரில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற கனிமங்கள் அதிகம் இருக்கிறது. இதனால் சிறுநீரகத்தில் கற்கள் வருவதை தடுக்கிறது. முகத்தில் பருக்கள், புள்ளிகள், சுருக்கங்கள் ஏற்படுபவர்களுக்கு இரவில் இளநீரை படுக்கும் பொழுது தடவி காலையில் கழுவ வேண்டும். இதை தொடர்ச்சியாக மூன்று வாரங்கள் செய்து வந்தால் சரும பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.